நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய் பீம், நமோ புத்தாயா. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த சென்னை மாநகரத்தில் பல சிக்னல்களில் குழந்தைகளை வைத்துக்கொண்டு, கை குழந்தைகளை வைத்துக்கொண்டு பிச்சை எடுத்து கொண்டிருக்கக்கூடிய வட மாநிலத்தவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவங்கள பற்றி பேச போகிறோமான்னா இல்லை, அந்த கையில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு சிக்னலில் நல்ல ஒரு பன்னெண்டு ஒன்று ரெண்டு இந்த ஒரு நல்ல வெயில் உச்சி இருக்கிற சமயத்தில் ஒரு டூ வீலரில் ஒரு முப்பது செகண்ட் அந்த கவுண்ட் டவுன் போயிட்டுருக்கோம். ரெட் சிக்னலில் நாம் நிற்கிறப்ப அங்கே இருக்கக்கூடிய அனல், அந்த புகை, அந்த வெயில், இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள். ஏசி காரில் உட்காந்துருந்தா அது பெருசாக நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்காது. ஏசி கார் இல்லாமல் பஸ்ஸுலேயோ இல்லைன்னா ஒரு ஆட்டோலேயோ இல்லை ஏசி இல்லாத ஒரு கார்லேயோ இல்லை ஒரு டூ வீலர்லேயோ ஒரு சிக்னலில் நம்ம நிற்கும் போது நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். உடம்பெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்கும், மூச்சு விட முடியாது. அந்த புகை, அந்த அனல் ஒரே ஒரு சஃபகேட்டிங்காக இருக்கும். எப்படா சிக்னல் போடுவோம் அப்படியே முறுக்கின்னு ஓடுற மாதிரி இருக்கும். அந்த காற்று ஓட்டம் வந்தால் தான் நம்மளால் நார்மலான நிலைமைக்கே வர முடியும். அங்கேயே அதிகபட்சமாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ரொம்ப எரிச்சலாகிடும், உடம்பு மனசு எல்லாமே எரிச்சலாகிடும். வளர்ந்த நமக்கே இப்படி ஒரு பிரச்சனையாக இருக்கிறப்ப அந்த பச்சை குழந்தைகளுடைய நிலைமையாக யோசிச்சு பாருங்கள். கை குழந்தையாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு வயசோ இல்லை மூணு வயசோ இருக்கக்கூடிய அந்த கை குழந்தை, மூணு வயசு கூட இல்லை, அந்த பச்சை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வயசோ ஒன்றரை வயசோ இருக்கக்கூடிய குழந்தைகளை அந்த சிக்னலில் அவர்கள் எப்படியெல்லாம் துன்புறுத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்க்கணும். நீங்கள் ஏன் யோசித்து பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் யோசித்து பார்க்கல அப்படின்றது தான் தொடர்ந்து அவர்கள் பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு காரணமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் அதை யோசிச்சிருந்தீங்கன்னா அது இந்நேரம் நடந்திருக்காது, அது தொடர்ந்து நடந்திருக்காது, அது எப்படியாவது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். நான் வந்து ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ட்ரைனிங்காக போனேன். ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்தேன். அங்கே வந்து எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. எங்கேயாவது இந்த மாதிரி குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்கிறார்கள், இல்லை குழந்தைகளை யாராவது துன்புறுத்துகிறாங்க, இல்லை குழந்தைகளை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க, தவறாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு உணர்ந்தால் நீங்கள் அதை தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, தெறி படத்தில் வர்ற விஜய் மாதிரி ரோட்டில் இறங்கி சண்டை போடக்கூடாது. அது வந்து உங்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தும், அந்த குழந்தைக்கும் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, உடனடியாக குழந்தைகள் நல வாரியம் அல்லது குழந்தை பாதுகாப்பு மையம் அல்லது குழந்தைகள் உதவி மையம் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த நல வாரியத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணணும். அந்த நம்பர் என்னென்னா டென் நைன் எயிட், பத்து ஒன்பது எட்டு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபோன் எடுப்பாங்க. ஃபோன் எடுத்த உடனே நாங்கள் இந்த ஏரியாவில் இருக்கிறோம், இந்த மாதிரி குழந்தைகள் இங்கே பயன்படுத்தப்படுறாங்க, பிச்சை எடுக்கிறாங்க, இல்லை குழந்தைக்கு ஏதோ ஆபத்து நடக்குது, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி குழந்தைகளுக்கு எதிராக நடக்குது அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கு பதிவு செஞ்சீங்கன்னா அந்த புகாரை அவர்கள் எடுத்துக்கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தகவல் தெரிவிப்பாங்க. அதை தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை நல வாரி வாரிய ஊழியரை அனுப்பி, அந்த வாலண்டியரை அனுப்பி அதை தடுப்பதற்கான வேலைகளை செய்வாங்க. இந்த மாதிரி புகார் அளிக்கிறதன் மூலிமா உங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. புகார் அளிக்கப்படக்கூடிய உங்களுடைய தகவல்கள் ரகசியமாக பாதுகாக்கப்படும். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் தயவு செய்து இது மாதிரியான குழந்தைகளை வைத்து யாராவது பிச்சை எடுக்கிறத பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த புகார் நிலையத்துக்கு தகவல் கொடுக்க வேண்டும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பாதி பேர் வந்து அந்த அவங்கள வந்து மதிக்கிறதே இல்லை. நானும் பார்க்குறேன், போ போ போன்னு சொல்லி அமுச்சிக்கிட்டே இருப்பாங்க. சரி, யாரோ கொஞ்சம் பேர் வந்து அவங்களுடைய அவங்க அவங்க அந்த குழந்தையும் அவங்களுடைய அந்த இதையும் பார்த்து இறக்கப்பட்டு பணம் கொடுக்குறீங்க. இந்த பணம் கொடுக்கக்கூடிய அந்த பிச்சை போடக்கூடிய நீங்கள் செய்கிறது தான் மிகப்பெரிய தவறு. ஏன்னா பிச்சையே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அவங்க அந்த செயலை செய்ய மாட்டாங்க, அங்கே வந்து நிற்க மாட்டாங்க. அவங்க வந்து இங்கே போனால் நம்மளுக்கு எப்படியும் பிச்சை கிடைக்க போகிறதில்ல, எதுக்காக நம்ம இந்த வெயிலில் காயணும் அப்படின்ற மாற்று மனநிலைக்கு வருவாங்க. ஆனால் பிச்சை அவர்களுக்கு கிடைக்கிறதுனால தான், கணிசமான வருமானம் அதன் மூலயமா அவர்களுக்கு கிடைக்கிறதுனால தான் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறாங்க. ஸோ பொதுமக்களாகிய நாம், நான், நீங்கள் இதை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அனைவரும் செய்ய வேண்டிய முதல் வேலை, முக்கியமான வேலை என்னென்னா, அந்த குழந்தைகளை நாம் காப்பாற்ற வேண்டும். அந்த வெயிலில் அந்த குழந்தைகள் தொடர்ந்து இருந்தாங்கன்னா என்ன ஆகும்? அந்த குழந்தைகள் மிக மோசமாக பாதிக்கப்படுவார்கள். அந்த உணர்வு உங்களுக்குள் எழ வேண்டும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, முதல்ல அந்த பிச்சை போடுறதை நிறுத்தணும். அந்த மாதிரி குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த வித உதவியும் நீங்கள் செய்யக்கூடாது. இது உங்களுடைய கருணையை, உங்களுடைய அந்த தான மனதை வந்து எந்த விதத்திலையும் தடுப்பதாகவோ இல்லைன்னா வந்து குறைபடுத்தி விடுமோ என்று எண்ணம் வேண்டாம். இதை நீங்கள் செய்யறதன் மூலிமா அந்த குழந்தையை நீங்கள் இந்த மாதிரியான மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறீர்கள் என்கிற உணர்வு உங்களுக்கு மேலெழ வேண்டும்.
அது பண்ணிங்கன்னா தான் அந்த குழந்தை பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் உதவி செய்கிறது அந்த சின்ன கருணை அவர்களை தொடர்ந்து துன்புறுத்தும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய வேலை பிச்சை போடக்கூடாது, அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது. இரண்டாவது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இந்த child helpline ten nine eight இந்த ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் உடனடியாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த கன்சர்ன், அதாவது இந்த லொக்கேஷனில் இந்த மாதிரியான ஆள் வந்து பிச்சை எடுக்கிறாங்க, இது என்னான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்களுக்கு தகவல் தரணும். தொடர்ந்து அதிகப்படியான தகவல்கள் கிடைச்சால்தான், அதிகப்படியான புகார்கள் அவர்களை சென்றடைந்தால்தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இதை நாம் தடுக்கணும் அப்படின்ற எண்ணம் அந்த துறைக்கும் அந்த அரசாங்க ஊழியர்களுக்கும் ஏற்படும். அப்போ தான் இது நடக்காமல் தடுக்கப்படும். பொதுமக்களாகிய நாம் இதை கட்டாயமாக செய்ய வேண்டும். ஒரு குழந்தையுடைய பாதுகாப்பு, உயிர் என்பது மிக மிக முக்கியமானது, தவிர்க்க முடியாதது. குழந்தையுடைய அந்த அந்த பாதிப்பிலிருந்து குழந்தைகளை நாம் காப்பாற்றுவதற்கான எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது காவல்துறை. இப்போ இந்த சிக்னல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, தொடர்ந்து மூணு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். என்னென்னா, ஒரு வாட்டி திருவான்மியூர்லேருந்து டைட்டில் பார்க் போகிறதுக்கு, இந்த டைட்டில் பார்க் எதிரில் ஒரு சிக்னல் இருக்குது. அதாவது ஓஎம்ஆர்லேருந்து திருவான்மியூர் போகிறதுக்கு அந்த சிக்னலில் கட் பண்ணி உள்ளே வரணும். அந்த இடத்துல ஒரு குழந்தைய ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொம்பளை வந்து ஒரு குழந்தைய கை குழந்தைய கையில் வச்சுட்டு பிச்சை எடுத்துருந்தாங்க. நான் அந்த பக்கமாக போனேன். போய் பார்த்துட்டு அதே மாதிரி நான் ஓரமாக நிப்பாட்டிட்டு டென் நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். சரி, கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து இது பண்ணுறதுக்கு லேட்டாக போகல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு பக்கத்தில் யாராவது டிராஃபிக் போலீஸ் இருக்கிறாங்களா அப்படின்னு தேடி பார்த்தேன். யாரும் இல்லை. அன்னைக்குன்னு அங்கே எப்போவுமே இருப்பாங்க, அந்த சிக்னல் ரொம்ப முக்கியமான சிக்னலு. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து யாரும் இல்லை. சரி அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த ரோட்லேயே வந்து இந்திரா நகர், நான் இப்போ வந்து கிண்டியை நோக்கி போயிட்டுருக்கிறேன். அப்போ வந்து இந்திரா நகர்கிட்ட ஒரு இந்திரா நகர் போகிறதுக்கான ஒரு டேர்னிங் இருக்கும், அங்கே ஒரு யூ டேர்னும் இருக்குது. அந்த இடத்துல ஒரு டிராஃபிக் போலீஸ் இருந்தார், ஒரு கான்ஸ்டபிள் இருந்தார். நான் என்ன பண்ணேன், வண்டியை ஓரம் நிப்பாட்டிட்டு அவர்கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி அந்த சிக்னலில் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னதுக்கு, நான் ஃபோனை வந்து கையிலேயே வச்சுட்டு இருந்தேன். அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, நான் ஏதோ வந்து மீடியா பர்சனு, இதை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து, இதை ரெக்கார்ட் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டார். சார் நான் ரெக்கார்ட்லாம் பண்ணல சார், நான் வந்து பாட்டு கேட்டுன்னு இருந்தேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபோன் பேசினேன், அதுக்காக தான் வச்சுன்னு இருந்தேன் தவிர உங்களெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணி போடல, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அந்த மாதிரி ஆள் நான் இல்லை, நீங்கள் போய் கொஞ்சம் அந்த குழந்தைய இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, சார் அந்த சிக்னல் எங்கள் லிமிட்டில் வராது, அது வேறு லிமிட்டில் வருது, அதனால் நான் யாருன்னா பார்க்க சொல்கிறேன், நீங்கள் தயவு செஞ்சு கிளம்புங்க, இது இந்த பிரச்சனை எத்தனை வராது, நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி என்னை விரட்டி விடுறதுல இருந்தார். அப்புறமா ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த இசிஆர் அக்கறை சிக்னல் பக்கத்துலேயே வந்து மவுண்ட் ரோட் பிலால் ஹோட்டல் இருக்குது. இந்த சிக்னலில் வந்து ஒரு நாள் நான் அங்கே தான் பக்கத்தில் தான் நான் குடியிருக்கிறேன். அந்த இடத்துல வந்து நான் டூ வீலரில் வந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் ஓஎம்ஆருக்கு போகணும். அந்த சிக்னலில் வந்து லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுக்கிறப்ப என்ன பண்ணாங்கன்னா போலீஸ் வந்து எங்களை எல்லாரையும் பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு நிற்க வச்சாங்க. நிற்க வச்சுட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணுறோம், நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்மெட் போடாமல் போகக்கூடாது, அதே மாதிரி சாலையில் பாதுகாப்பாக பயணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து செல்ஃபோனை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, செல்ஃபோனில் எந்த ஒரு மெசேஜ் வந்தாலும் இம்பார்ட்டன்ட் கால் வந்தாலும் நீங்கள் அதை எடுத்து பார்க்கக்கூடாது, உங்களுக்கு செல்ஃபோன் அடிக்கிறது உங்களுக்கு உணர்வாச்சுன்னா, மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு உணர்வாச்சுன்னா வண்டியை சிக்னல் பண்ணி ஓரமாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், ரன்னிங்லேயே எடுத்து பார்க்காதீங்க. அந்த ஒரு செகண்டில் நீங்கள் எடுத்து பார்க்குற ஒரு செகண்டில் உங்களுடைய கவனம் சிதறி ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, உங்களுடைய உயிரே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பாடம் எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவருக்கு thanks சொல்லிட்டு கிளம்புனோம். அன்னைக்கு அதே நேரத்தில் ஒரு இரண்டு குழந்தைகளை அந்த சிக்னலில் ரெண்டு பேர் வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரு, நாலு நாலு கான்ஸ்டபிள், ஒரு எஸ்ஐ, இந்த மாதிரி எல்லாரும் சுற்றி நின்று பாடம் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் இத்தனை பேர் அங்கே இருக்கிற அதே சமயத்தில் பக்கத்தில் ரெண்டு லேடிஸ் வந்து ரெண்டு குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க எந்த கவனமும் செலுத்தலை. இது எனக்கு வந்து உறுத்தலாக இருந்துச்சு. சரி, திரும்பியும் நான் என்ன பண்ணேன்னா டென் நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு விஷயத்த சொல்லிவிட்டு போனவன் எனக்கு மனசு வரல. சரி, திருப்பி என்ன பண்ணேன், திருப்பி எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வந்து ஒரு ஷெட் இருக்கும். அந்த ஷெட்டில் வந்து இன்ஸ்பெக்டர் உட்காந்துருந்தார். அவர்கிட்ட போய் பேசினேன். என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, சார் எனக்கு ஒரு சின்ன சஜஷன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த விஷயத்த சொன்னேன். இந்த மாதிரி சிக்னலில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறத நீங்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க? இல்லைப்பா நாங்களும் விரட்டிக்கிட்டே இருக்கிறோம், அவங்கள தடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு அவர் பதில் சொல்கிறதுக்குள்ளே, இன்ஸ்பெக்டர் எனக்கு பதில் சொல்கிறதுக்குள்ளே பக்கத்தில் இருந்த அந்த ஏட்டு என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து இந்த கேங்கு, நாங்கள் எத்தனை தடவை அவங்கள துரத்துனாலும் அவங்க திரும்ப திரும்ப வந்துடுறாங்க, அவங்கள ஜெயிலே பிடிச்சி போட்டால் கூட அவங்க வந்து இது எங்கள் குழந்தை தான் அப்படின்னு நிரூபணம் பண்ணி ஏதோ ஒரு இது பண்ணி திரும்பி ரிலீஸ் ஆகிடுறாங்க, திரும்பி வந்து பிச்சை எடுக்கிறாங்க, எங்களால் தடுக்க முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். இது எவ்வளோ ஒரு அலட்சியமான பதில். அலட்சியமான பதில் அப்படிங்கிறத கூட நான் ஒரு சக்தியற்றவன் அப்படின்ற மாதிரி இருக்குது. போலீஸ் வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே போலீஸை பார்த்தா பயப்படுறோம். எல்லா விதமான சக்தியும் அவர்களுக்கு இருக்குது. யாரை வேணால் அவங்க விசாரணை பண்ணலாம், அடிக்கலாம், எல்லா விதமான சக்தியும் இருக்கிற ஒரு ஆள் ஒரு கிரிமினலை பார்த்து ஒரு இந்த மாதிரி ஏதோ கூண்டாஸ் வந்து இந்த மாதிரி குழந்தைகளை கடத்திட்டு வந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து இவங்க தடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன போலீஸ் இவங்கன்னு எனக்கு புரியல. ஆனால் அவர் என்கிட்ட அப்படி தான் பதில் சொன்னார்.
நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒத்து வரல சார் அப்படின்னு சொல்லி நான் நேரடியாக சொன்னேன். அதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன கேட்டாருன்னா, தம்பி நீங்கள் என்ன பண்ணலாம்னு நீங்கள் சொல்லுங்கள் தம்பி, நான் அதை யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் என்ன சொன்னேன்னா, அவங்க அப்படியாவே இருக்கட்டும் சார், அவங்க வந்து யாரோ கூண்டஸாகவே இருக்கட்டும், யாரோ ஒரு இதுவாகவே இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணணும்னா தொடர்ந்து அவர்கள் இங்கே இருக்காத வண்ணம் அவங்க வந்ததை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உடனே அவங்கள வந்து விரட்டுங்க, இல்லை பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு விரட்டிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு தடவையும் அவர்களை நீங்கள் பார்க்கும் போதும் அவங்கள விரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அவங்க இங்கே போனால் போலீஸ் நம்மளை துரத்துவாங்கன்ற பயம் வந்து அவங்க போவாங்க. அது பண்ணாமல் நீங்கள் வந்து அவங்க வராங்க எங்களால் தடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் அவங்களுக்கு பயப்படுறீங்களா, இல்லை அவங்கக்கிட்ட மாமூல் வாங்கிட்டு சரி அவங்கள ஏதோ எடுத்துக்கிட்டு போகிறோம் பிச்சை எடுத்து பொழைச்சிங்கன்னு சொல்கிறீங்களா? எனக்கு புரியல. அதனால் அப்படி நான் இந்த மாதிரி அவர்கிட்ட பேசலை. நான் இந்த மாதிரி சொன்னேன், நீங்கள் விரட்டிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு சரிப்பா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டார் அவர். அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, நடுவில் ஒரு கதையும் சொன்னார். என்ன கதைன்னா, இந்த ஏழாம் உலகம் ஒரு புக்கு இருக்குது, ஜெயகாந்தன் எழுந்து நீ படிச்சிருக்கியா, அதை பேஸ் பண்ணி தான் வந்து பாலாவே வந்து நான் கடவுள் படம் பண்ணார். அதில் எப்படி வந்து அந்த குழந்தைகளை கடத்தி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தான் இதுவும் நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அவ்வளோ தூரம் அவருக்கு அறிவு இருக்குது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குதுன்னு தெரியுது இல்லை. அப்போ அதை அவர் கவனிச்சிருக்கணும் இல்லையா, தடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கணும் இல்லையா. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அதை தடுக்கவும் இல்லை, அந்த மாதிரியான விஷயம் இருக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா அப்போ அவர் மாமூல் வாங்கிட்டு செயல்படுறாரா அப்படின்றத என்னோட கேள்வியாக இருக்குது. இது ஒரு நிகழ்ச்சி. அடுத்ததாக இப்போ ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, இதே மாதிரி வந்து மூணு குழந்தைகள் இந்த வாட்டி ஒரே சிக்னலில் மூணு கை குழந்தைகளை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சிக்னலில், அதே Akkarai Bilal mount road Bilal hotel கிளை இருக்கக்கூடிய ஈசிஆர் ரோட்டில் இருக்கக்கூடிய அக்கறை சிக்னலில் மூணு கை குழந்தைகளை வச்சுட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் போல் இருக்கும். அதாவது இந்த ஏர் ஷோ நடத்துனாங்க இல்லையா அன்னைக்கு. நானும் அதே மாதிரி நான் கிண்டியை நோக்கி போகிறேன். எனக்கு வந்து இதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது நாளுக்கு நாள் குழந்தைகளோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் டென் நைன் எயிட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவங்க ஃபோன் எடுத்தோடனே, சொல்லுங்கள் சார், எப்போ பார் ஃபோன் பண்ணே இருக்கிறீங்க, இன்றைக்கி என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நான் அவங்க கூட பரிச்சயம் ஆகிட்டு இருக்கிறேன். என்னுடைய நம்பர் வந்து அவங்களுக்கு தெளிவாக மனப்பாடம் ஆகிட்டு இருக்குது. திரும்பி நான் வந்து அவங்களுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி மூணு குழந்தை ஆயிடுச்சு இந்த வாட்டி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் இதை கொஞ்சம் சீரியஸாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு நான் கண்டிப்பாக பார்க்குறேன் சார் அப்படின்னு லொக்கேஷன்லாம் குறிச்சிக்கிட்டு அவங்க கட் பண்ணிட்டாங்க. என்னால் அங்கேருந்து போகவே முடியல. சரி அந்த சிக்னலில் இருக்கிற போலீஸ்கிட்ட பேசலான்னு பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. சரி கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் லா அண்ட் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்க. ஒரு ஷெட்டில் இருப்பாங்க, அங்கே செக் போஸ்ட்டில் எப்பவுமே இருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு பார்த்தேன், அங்கே ஒரு எஸ்ஐயும் ஒரு கான்ஸ்டபிள் உட்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நின்னேன். நின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி எஸ்ஐ எழுந்து வந்தார். ரெண்டு பேரும் ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. நான் போனதும் இவன் யாரா வந்துட்டானேன்ற மாதிரி எஸ்ஐ என்கிட்ட எழுந்து வந்து என்னப்பான்னு கேட்டார்.
சார் இந்த மாதிரி இந்த சிக்னலில் மூணு குழந்தைய வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கள் சார், கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்படியாப்பா நீ என்ன பண்ணு, நூறுக்கு ஃபோன் பண்ணுப்பா, அவங்க வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னுடைய பதில் எதையுமே எதிர்பார்க்கல. அவர் பாட்டில் போய் உட்காந்து ஃபோனை நோண்ட ஆரம்பிச்சிட்டார். அந்த உள்ளே இருந்த கான்ஸ்டபிள் நான் அது கூட தெரியாமல் அவர் பாட்டுன்னு அவர் ஃபோன் பேசிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறைன்றதே இல்லை. அந்த குழந்தைகள் யாருடையது? உண்மையாகவே அவர்களுடைய குழந்தைகள் தானா, இல்லை கடத்தி வரப்பட்ட குழந்தைகளா? அந்த குழந்தைகள் அப்படி சித்திரவதை செய்யப்படுதே, அதை தடுக்க வேணாமா? இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இது எல்லாமே இந்த போலீஸ்க்கு, அந்த இருக்கிற அங்கே பதவி, அங்கே பணியில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ்க்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. இல்லைன்னா நீங்கள் வந்து லஞ்சம் வாங்குறீங்களா? லஞ்சம் வாங்கிட்டு அவங்கள ஏதோ சரி நீங்கள் ஏதோ பண்ணீங்கன்னு சொல்கிறீங்களா? எனக்கு புரியல. சாலை பாதுகாப்பு காவலர்கள் நம்மளை வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி பாதுகாப்பு பண்ணுறாங்க. ஒரு வேளை இப்போ அவங்க நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, நான் கூட சிக்னல் போட்ட உடனே போயிடணும்னு பார்க்குறோம். நான் பொதுவாக பொறுமையாக தான் போவேன். ஆனால் என்றைக்காவது சில அவசரங்கள் இருக்கிறப்ப சிக்னல் போடுவாங்களான்னு காத்துட்டு இருந்து, இல்லைன்னா சர்ருன்னு முறுக்கிட்டு எப்படியோ முன்னாடி ஓடிடணுன்ற எண்ணத்துலேயே தான் நம்ம எல்லாருமே சிக்னலில் இருக்கிறோம். குறிப்பாக டூ வீலரில் இருக்கிறவங்களுக்கு தான் இது மிகப்பெரிய ஆபத்து. என்ன நடக்கும் அப்படின்னா, திடீர்னு அந்த அந்த பிச்சை எடுக்கக்கூடிய அந்த குழந்தையை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்ணோ வேற யாரோ வந்து நம்ம குறுக்கால ஓடிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சிக்னல் போட்டாங்க வண்டி நம்மளை இடிச்சிட்டு போகுதுன்னு ஓடினாங்கன்னு வச்சுங்க, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பொம்பளையாக இருந்தால் கூட இடிச்சிடுவோம். ஆனால் கையில் குழந்தை இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதை ஆகி சடன் பிரேக் போட்டு நிப்பாட்ட முயற்சி பண்ணும்போது நம்ம தடுமாறி கீழே விழுந்தோம்னா பின்னாடி நம்ம மக்கள் நம்மளுக்கு நல்லாவே தெரியும், யாருக்கும் வந்து பொறுப்போ இதுவோ பொறுமையோ கிடையாது. என்ன பண்ணுவாங்க, ஒரு பஸ்ஸு, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் கவர்மெண்ட் பஸ்ஸு, அவங்க வந்து என்னான்னே பார்க்குறதே கிடையாது. அவன் போய் ஆகணுன்ற எண்ணத்திலேயே தான் அவங்க செயல்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒழுங்கே கிடையாது. பின்னாடி வர பஸ்ஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வண்டியோ நம்ம மேலே ஏறிடுச்சுன்னா, இல்லை நம்ம கை கால் போச்சுன்னா, நம்ம உயிர் போச்சு அப்படின்னா அந்த பொறுப்பை யார் ஏற்றுக்கிறது? அந்த சுமையை, என் குடும்பத்துடைய சுமையை யார் ஏற்றுக்கிறது? இதுலேயும் இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். அப்போ இது எதையுமே கண்டுக்காமல் இந்த காவல்துறை அங்கே என்ன பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? மடக்கி மடக்கி பிடிச்சி கேஸ் போட்டு ஃபைன் வாங்குறத மட்டும் கரெக்டாக பண்ணுறாங்களே தவிர இந்த டிராஃபிக்கை ஒழுங்கு பண்ணுறதையோ இல்லை இந்த மாதிரி டிராஃபிக்கில் நடக்கக்கூடிய வயலேஷன்ஸை, இந்த மாதிரி குழந்தைகளை வைத்துக்கொண்டு பிச்சை எடுக்கக்கூடிய விஷயங்களையோ அவங்க தடுக்கிறது இல்லை. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கப்புறமா இது தொடர்ந்து நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு முதல்ல சொல்லிட்டேன். பொதுமக்கள் வந்து நம்ம தொடர்ந்து பிச்சை போடுறதோ இல்லை இந்த கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணாமல் இருக்கிறதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. கம்ப்ளைண்ட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். பிச்சை போட்டு அவர்களுக்கு இரக்கம் காட்டுறேன்னு உதவி செய்யக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவதாக என்ன நடக்கும் அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய சமுதாய பிரச்சனையாக மாறுவதற்கான எல்லா பொட்டன்ஷியல், அதாவது ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கை குழந்தைகள் கை குழந்தைகளாக இருக்கும் வரை தான் நமக்கு இரக்கம் வரும். அதுவே கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா, ஒரு அஞ் பத்து வயசு இருக்கிற பையனை நம்ம பார்த்தோன்னா பிச்சை போட மாட்டோம். இது வந்து என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வருமானத்தை நிறுத்துச்சு அப்படின்னா அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க உண்மையாகவே அது அவங்க குழந்தைகளாக இருந்துச்சுன்னா அது வளர்ந்த பிறகு அந்த கை குழந்தையை அவர்கள் கடத்த முயற்சி செய்வார்கள். அடுத்த பயன்பாட்டிற்காக கை குழந்தைகளை கடத்தி வருவார்கள், இல்லைன்னா வாடகை எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். இது நடந்துச்சு அப்படின்னா அப்போ இது கிரிமினல் ஆக்டிவிட்டியாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இதில் இருக்குது. இதில் அந்த பொட்டன்ஷியல் அதில் இருக்குது. ஆல்ரெடி இது கிரிமினல் ஆக்டிவிட்டி நடக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் இதை நாம் இப்படியே கண்டு காணாமல் இருக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய கிரிமினல் ஆக்டிவிட்டியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ இதை அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கன்சர்ன் எடுத்து இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்றது அரசாங்கத்துக்கு நான் வைக்கிற கோரிக்கை. இது வந்து நான் வந்து வட இந்தியர்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அறைகூவலை விடுறேன், அவர்களுக்கு எதிராக பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்க வேணாம். அந்த மாதிரி ஒரு சாலையில் வந்து குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு மனநிலை அவர்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத நாம் யோசிக்கணும். அவங்களுக்கு ஒரு பொருளாதார சிக்கல் இருக்கிறது, உணவு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால தான் அவங்க இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அவர்கள் வட இந்தியர்களோ இல்லைன்னா வந்து எந்த பகுதியை சார்ந்தவர்களோ அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. அவர்கள் இந்தியர்கள், அவர்களும் இந்த நாட்டு பிரஜைகள். அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனால் அரசாங்கம் ஒரு சரியான முடிவை எடுத்து அவர்களை ஒரு காப்பகத்துக்கு அனுப்பி அவர்களுக்கு முறையாக சில ஏதாவது பயிற்சிகள் செய்து அவர்கள் மனநிலையை மாற்றி அவர்களை வேறு ஏதாவது தொழில்கள் செய்வதற்கு ஊக்கப்படுத்த வேண்டும். மறுபடியும் இந்த மாதிரியான பிச்சை எடுப்பதற்கு அவர்கள் வராத அளவிற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம், இதெல்லாம் அரசாங்கம் பண்ணலைன்னா இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இப்படியே இவங்க ஃப்ரீலான்ஸாக திரியும் போது எங்கே பாரு வந்து இவங்க வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் திரியும் போது இவங்க வந்து சின்ன சின்ன கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது சின்னதாக திருடுறது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட ஆரம்பிப்பாங்க. இந்த சின்ன திருட்டு அவங்களுக்கு என்ன பண்ணால் ஒரு சுகத்தை தரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, திருடு வந்து கொஞ்சம் ஈஸி ஆகிடும். அப்போ ஈஸி ஆயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய திருட்டு செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி தான் வந்து ஏடிஎம் கொள்ளை, அப்புறம் வழிப்பறை கொள்ளை, செல்ஃபோன் அடிச்சு பிடுங்கிறது, செயினாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் அதுவே எப்படி மாறும்னா மிகப்பெரிய வீடு புகுந்து கொள்ளடிக்கிறது, கொலை பண்ணுறது, இந்த மாதிரியாக ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறும். ஏன்னா அவனுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு இங்கே யாருமே இல்லாத பட்சத்தில் அது இப்படித்தான் போய் முடியும். இது இந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போய் முடியும். அதுக்கப்புறம் வடநாட்டிலேருந்து வந்துட்டானுங்க, எங்கள் வீட்டில் கொள்ளடிச்சிட்டானுங்க, எங்கள் இந்த நாட்டையே நாசம் பண்ணிட்டானுங்கன்னு பேசுகிறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. ஒரு அரசாங்கமாக இருந்தால், ஒரு மனிதாபிமானமான ஒரு ஜனநாயக நாடாக இருந்தால், ஒவ்வொரு மனிதனுடைய நலத்தையும் வளத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமை. அதனால் இந்த அரசாங்கம் தான் இது எல்லாத்துக்குமான முயற்சிகளையும் எடுக்கணும். அதே போல் பொதுமக்களாகிய நாமும் சரியான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ இல்லையோ, அந்த குழந்தைங்க பாவம், அந்த உச்சி வெயிலில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து கண்டினியூஸாக ஒவ்வொரு காராக ஒவ்வொரு வண்டியாக போயிட்டு அந்த குழந்தைங்களை தூக்கிட்டு போய் அவங்க பிச்சை எடுக்கிறத பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் அந்த குழந்தைக்கு எப்படி எரியும் அப்படின்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. தயவுசெய்து இதை தடுப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களையும் அரசாங்கத்தையும் காவல்துறையையும் பணிவோடும் அன்போடும் கோபத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பீம், நமோ புத்தாய.